எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்களா, காரிமங்கலம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை நடக்கூடிய சந்தை. தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் மிகப்பெரிய ஒரு மாட்டு சந்தை. நிறைய வந்து வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க, கைக்கரை மாடு, சென மாடு, இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்து கொண்டு வருவாங்க. ஸோ நாம வந்து இந்த வீடியோஸ் வந்து வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க தான் வந்து பார்க்க போறோம். என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போகுதுன்னுட்டு அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. அதுக்கு முன்னாடி வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தோம், மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம வந்து பார்த்துருக்கீங்க. நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷன் வந்து இருக்கும், அடுத்த வீடியோஸ் வந்து அப்லோட் வந்து பண்ண. ஸோ மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சரி ஓகே, அப்படியே வந்து ரேட்டுக்கு வந்து தெரிஞ்சு போவாங்க. இந்த வீடியோஸ் கொஞ்சம் லென்த்தா தான் வந்து போகும். ஸோ ஸ்கிப் பண்ணா வந்து பாருங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு அப்படியே வந்து ரேட்டுக்கு வந்து தெரிஞ்சு போவாங்க. வாங்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு ஆச்சு இது? இருபத்தி ஏழு. இருபத்தி ஏழாயிரத்துக்கு வந்து வாங்கியிருக்காங்க. எந்த ஊருக்குண்ணா போகுது? நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி, வாங்கிட்டு இருக்காங்க. அருமையா உடம்பு பருவத்துக்கு வர்ற ஸ்டேஜ். எவ்வளோ ஆச்சு?
முப்பத்தி எட்டு ஆகிப்போச்சு.
முப்பத்தி எட்டு. இன்னும் பல்லு போடலையா?
பல்லு ரெண்டு பல்லு சென்னை ரெண்டு மாதம்
ரெண்டு பல்லு. ரெண்டு மாதம் சென சொல்லியிருக்காங்களா?
எட்டுன்னா
முப்பத்தி எட்டாயிரம்.
ஆ அப்போ வண்டி வாடகை தரவு
ஆ, எல்லாம் சேர்த்து நாற்பதா? ஸோ ரெண்டு பல்லு வந்து போட்டுருக்கு, ரெண்டு மாதம் செனன்றாங்க. ஸோ அதை வந்து கரெக்டாக வந்து சொல்ல முடியாது. எப்படியும் நாலு அஞ்சு மாதம் ஆனாதான் எது ஒன்றும் சொல்ல முடியும். எவ்வளோ ஆச்சு இது? எவ்வளோ ஆச்சு? பதினஞ்சு. பதினஞ்சாயிரம் பொட்டக்கண்ணு தான். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு குட்டி வந்து வாங்கியிருக்காங்க. எல்லாம் கொஞ்சம் மீடியம் சைஸ் தான். ரெண்டுமே வந்து நல்லா இருக்கு குட்டி, நல்லா கலரு தான். எவ்வளோ ஆச்சு ரெண்டும்? அது இது இருபத்தி மூன்றையா? ஆ, இருபத்தி ஒண்ணு. ஸோ நல்லா குட்டி தான், நல்லா கலரு. வாங்கிட்டு இருக்காங்க. நல்லா குட்டி வந்து வாங்கிட்டு போறாங்க பாருங்க.
எல்லாம் சரியான மா கணுக்குட்டியா இருக்கு. வாங்கிட்டீங்களா? அது வேற தான். ஸோ எவ்வளோ ஆச்சுன்னு தெரியல. நல்லா இருக்கு. ஆனா பல்லு போட்டு இருக்கும், பல்லு போட்டு இருக்கும். ஸோ என்ன ரேட்டுக்கு வந்து முடிச்சுன்னு தெரியல. ஆனா வந்து சரியா தான் இருக்கு. எவ்வளோ ஆச்சு? எவ்வளோ ஆச்சு? எட்டரை. வாங்கிட்டீங்களாண்ணா? எவ்வளோ ஆச்சு?
முப்பதாயிரம்.
முப்பது. இன்னும் பல்லு போடல.
இல்லை இல்லை.
ஸோ முப்பதாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. நல்லா கருப்பு. சொன்னாங்க வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை வந்து இருக்கு. முப்பதாயிரம். ஏ, சரியா பத்து. இந்த கண்ணை வந்து சரியா தான் இருக்கு. நல்லா சரியான உடம்பு, நல்ல கண்ணு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செனை பண்ணி வித்தா எப்படி நீங்க பார்த்தீங்கன்னா ஒண்ணுக்கு மேல வந்து சேல்ஸ் வந்து பண்ணலாம். நல்ல கலரு, நல்ல உடம்பு. இன்னும் பல்லு போடலையாண்ணா? இன்னும் இல்லை. சரியா தான் இருக்கு. என்ன விலைண்ணா இது? என்ன விலைண்ணா இது?
இது அறுபதாயிரம்.
அறுபது. இல்லை சரியா தான் இருக்கு உடம்பு. அறுபதாயிரம் வந்து சொல்றாங்க.
நீங்க இந்த இது நம்பர்
ஸோ நல்லா இருக்கு குட்டி வந்து பார்த்தீங்கன்னா. நல்லா சின்ன கண்ணு வாங்கியிருக்காங்க, பொட்டை கண்ணு தான். எவ்வளோக்கு ஆச்சு இது? எவ்வளோ ஆச்சு? ஒம்பது இரநூறு. ஒம்பது இரநூறுக்கு வந்து வாங்கியிருக்காங்க. சின்ன கண்ணு தான். என்ன ஆச்சுண்ணா ரேட் இது? செவலா இது முப்பது,
அது நாற்பது.
இது நாற்பது, நாற்பத்தி அஞ்சு. ஏன் நல்ல கலரு. ரப்பர் வந்து முடிஞ்சிட்டே இருக்கு. ரெண்டு கண்ணு வந்து வாங்கிட்டே இருக்காங்க.
இப்படி வேணாம்.
எவ்வளோ ஆச்சு ரெண்டும்?
அறுபத்தி ரெண்டு.
ஜோடி அறுபத்தி ரெண்டு. அறுபத்தி ரெண்டாயிரம் ரெண்டுமே. எல்லாம் வந்து கொண்டு போறாங்க பாருங்க. எல்லாம் கண்ணுக்குட்டிங்க தான், கிடாரி கண்ணுங்க. எவ்வளோ ஆச்சு?
பதிமூணு எழுநூறு.
பதிமூணு ஏழுநூறு. எந்த ஊருக்கு நான் போகுது?
நாட்டமல்லி.
ஆல்ட்ராம் போதும். அப்படியே வந்து பாத்தீங்கன்னா ஜெர்சி குட்டி, ஹெச்எப் குட்டி, அப்படியே வந்து சின்ன குட்டிலேருந்து பருவத்துக்கு வர ஸ்டேஜ் வரைக்கும் வந்து இந்த வீடியோஸ்ல வந்து பார்ப்போம். வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து ஜெர்சி குட்டி வந்து வச்சிருக்காங்க. கொஞ்சம் மீடியம் சைஸ், சின்ன சின்ன குட்டி எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. என்ன ரேட்டுக்கு சொல்றாங்கன்னு தெரியல, கேட்டு பார்ப்போம். இது கொஞ்சம் பெருசா இருக்கு, மத்ததெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்னதா இருக்கு. எத்தனை மாசம் குட்டிங்கண்ணா அதெல்லாம்?
இதெல்லாம் ஒரு வருஷம் ஆகும்.
ஒரு வருஷம் ஆகுமா?
அது இதெல்லாம் ஆறு மாதம் குட்டிங்க.
இதெல்லாம் ஆறு மாசம், ஒரு மாசம் ரெண்டு மாசம். இது என்ன ரேட்னா வருது? இது பன்னெண்டரை.
அது பன்னெண்டு ரூபா.
இது
இது ஜோடி பதினஞ்சு.
இது ரெண்டுமே ஜோடி பதினஞ்சு. சரி சரிண்ணா. இதெல்லாம் என்ன பால் குடிக்குமாண்ணா?
இல்லை இல்லை, பால் குடிச்சிடல, மூணு மாதம்.
மூணு மாசம். இப்ப அது பூசை எடுத்துக்குமாண்ணா?
ஆ திரும்பியா
நான் அது என்ன வேலைண்ணா வருது?
அது நாலரை, இது ஏழரை.
அது நாலரை, இது ஏழரையா? எல்லாம் ஜெர்சி குட்டிங்க.
எல்லாம் ஜெர்சி.
எந்த ஊர்ண்ணா நீங்க?
எல்லாம் கவர் பண்ணணும்.
காவேரிப்பட்டினம் மாட்டு வியாபாரிங்க.
ஆ
சரி சரிண்ணா. நான் உங்க போன் நம்பர்னா?
தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஒம்பது நாற்பத்தி நாலு ஏழு ஒன்று ஆறு.
தொண்ணூத்தி எட்டு நாற்பத்தி ரெண்டு ஒம்பது நாற்பத்தி நாலு ஏழு ஒன்று ஆறு. சரி சரிண்ணா. எல்லாம் இந்த மாதிரி ஜெர்சி ஹெச்எப்பெல்லாம் வாங்குவீங்களாண்ணா?
ஆ வாங்கி
சரிண்ணா. சரி சரி.
டெய்லி.
ஸோ வேணா நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க. ஏதோ பக்கமாக இருந்தால் இந்த மாதிரி குட்டிங்கெல்லாம் வந்து வாங்குறேன்னு சொல்லியிருக்காங்க. H F Jersey. So இதுங்கெல்லாம் கொஞ்சம் ஒரு மீடியம் சைஸு தான், ஆனால் உடம்பு கம்மி தான். இப்போ பேசினா வந்து இதுல இருந்து இன்னும் கம்மி பண்ணி வாங்கலாம் நம்ம தாராளமாக.
உண்மைதான்.
என்ன ரேட்னா அது? என்ன ரேட்டு?
அது இருபத்தோரு ரூபா சொல்லிட்டு.
இருபத்தி ஒன்று. இருபத்தி ஓராயிரம் குட்டி. அப்படியே வந்து ஒரு வருஷத்துக்கு மேல இருக்கும் குட்டி. இருபத்தி ஓராயிரம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கொஞ்சம் பெரிய குட்டி தான், ரொம்ப சின்ன குட்டியெல்லாம் கிடையாது. இன்னொரு ஆறு ஏழு மாசம் வந்து வளர்த்தா பருவத்துக்கு வரும். ஸோ அந்த ஸ்டேஜ் இன்னொரு ஆறு மாசம் வந்து வளர்க்கணும்.
ரெண்டுமே வந்து ஒரே கலரா வந்து தெரியுது. ஸோ செவலை பிளாக்கு எல்லாமே வந்து கலந்துருக்கு. நான் ரெண்டுமே வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ் குட்டி தான். வந்து பருவத்துக்கு வர ஸ்டேஜ். என்ன விலைண்ணா ரெண்டும்? நாற்பத்தி அஞ்சு. இன்னும் பல்லு போட்டுச்சா இல்ல?
பல்லு போட்டுச்சுண்ணா.
ரெண்டு பல்லு.
பல்லு போட்டு.
இது மட்டும் இதுவா?
ஆ, இது மட்டும் பல்லு போட்டு.
ஸோ பல்லு வந்து போட்டு இருக்கு. இந்த சைடு வந்து இருக்கிறது ஜோடி வந்து நாற்பத்தி அஞ்சு. ஸோ கலரு நல்லா இருக்கு.
இருபத்தி ஏழு கொண்டா.
பேசுனா வந்து இன்னும் கம்மி பண்ணி வாங்கலாம். வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க, வாங்கிட்டாங்க போல அந்த குட்டி. சின்ன குட்டி தான், உடம்பு கம்மி. வியாபாரம் முடிஞ்சிச்சு போல. இதுங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் வந்து இருக்கு. இதுங்கெல்லாம் வந்து என்ன ரேட் சொல்றாங்க தெரியல, கேட்டு பார்ப்போம். என்ன விலைண்ணா இது?
அது ஏழு ரூபா சொல்கிறேன். ஏழு ஏழரை.
ஏழ்ரை. ஆஹா, இது
பத்தரை சொல்லுங்க.
பத்தரை. இல்லை ஒரு வருஷம் ஆகுமா குட்டி? இல்ல ஒரு வருஷம் ஆகுமா குட்டி?
என்னங்க? ஆ ஆ ஒரு வருஷம்.
இல்லை வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் வந்து ஆகுன்றாங்க குட்டி. உடம்பு கம்மி தான். ஸோ வளர்த்தா ஒரு அளவுக்கு வந்து உடம்பு வந்துடும். பாத்தீங்களா அருமையா இருக்கு பாருங்க குட்டி. நாலு குட்டியுமே அருமையான கலரு. எல்லாமே வந்து பொட்டை குட்டி தான். நாலுமே வந்து சூப்பரா இருக்கு.
நம்ம மக்கூடி
போட்டா போதும்.
ஸோ இது வந்து அருமையான கலரு. அந்த சைடு வந்து ரெண்டு இருக்கு பாருங்க, அதுவும் வந்து அருமையா இருக்கு குட்டி. இல்ல எத்தனை மாசம் குட்டினா அது?
இதெல்லாம் ஒரு அறுபது நாள் குட்டி.
இது அறுபது நாள் ஆகுன்றீங்களா?
ஆ, அறுபது நாள், இது ஒரு தொண்ணூறு நாளுக்கு.
தொண்ணூறு நாள். இது பூசா இப்பெல்லாம் எடுத்துக்குமாண்ணா?
எப்படி? ஆ வாங்க, எடுத்து எடுத்துக்கோ எடுத்து.
பூசா இதெல்லாம் எடுத்துக்குமா? எந்த ஊர்ண்ணா நீங்க?
எடப்பாடி.
எடப்பாடி. குட்டிங்கெல்லாம்?
இது குட்டியை வந்து ஒசூர், சிந்தாமணி குட்டி, திருப்பூர்.
ஆ, இதெல்லாம் எந்த இதுல எடுக்கிறீங்க? எந்த இதுல எடுக்கிறீங்க குட்டிங்கெல்லாம்?
இது பொள்ளாச்சியில் எடுத்து வந்தோம்.
பொள்ளாச்சி. இதெல்லாம் ஃபார்மு தான் இல்ல எல்லாம் பண்ணி இதுதான்?
எல்லாம் பண்ணையில், எல்லாம் பண்ணை குட்டி.
சரி சரி. இப்போ இது என்ன விலைண்ணா வரும் ஸ்டார்டிங் இதுக்கு?
ஒரு சருவ ஒரு பதினாலு பதிமூணு சொன்னால் ஒரு பத்து ரூபா வந்தால் கொடுத்துருவோம்.
பத்து ரூபா வந்து கொடுத்துருவீங்க.
ம் ஆமாம், வளர்ப்புக்கு வளர்ப்பு மட்டும்தான், வளர்ப்புக்கு மட்டும்தான்.
மாட்டு வியாபாரிங்க நீங்க. இந்த வளர்ப்பு கன்று மட்டும் வாங்குறீங்களா இல்ல வளர்ப்பு மட்டும் தான்? சரி சரிண்ணா. இப்போ அந்த கலர் என்ன ரேட்னா வரும்?
அந்த கலர் ஒரு பத்து ரூபா வந்தால் பதினோரு ரூபா பத்து ரூபா வந்தால் கொடுத்துருவோம்.
பத்து ரூபா வந்து கொடுத்துருவீங்க.
ஆ கொடுத்துருவோம்.
சரி சரிண்ணா. உங்க போன் நம்பர் கொடுத்துருங்கண்ணா.
ஆ தொண்ணூத்தஞ்சு இரநூத்தி நாற்பத்தி நாலு எழுநூற்றி பதிமூணு எழுபத்தி ரெண்டு.
தொண்ணூத்தி அஞ்சு இரநூத்தி நாற்பத்தி நாலு எழுநூத்தி பதிமூணு எழுபத்தி ரெண்டு. உங்க பேர்னா?
அண்ணாமலை.
அண்ணாமா. சரி. ஸோ நீங்க வந்து கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க. இந்த மாதிரி வந்து பண்ணா குட்டிங்கெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்து நிறைய வந்து சேல்ஸ் வந்து பண்றாங்க.
வேற வாங்கி கொடுத்த இதை பாரு, இதை. நல்ல குட்டி போ.
மூணு குட்டியுமே வந்து நல்லா இருக்கு, நல்லா கலரு.
குட்டி அருமையான குட்டி.
வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. பதினாறு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க பாராது. இதுங்கெல்லாம் வந்து ஒரு மீடியம் சைஸ் குட்டிங்க. இதெல்லாம் வந்து ஒரு வருஷம் வந்து ஆக போற குட்டிங்க இதுங்கெல்லாம். நல்லா எச்ச குட்டி, நல்ல கலரு. விலைண்ணா இது? இது இருபத்தி ஒண்ணு. ஸோ இருபத்தி ஓராயிரம்.
ஓ ரெண்டு குட்டி வந்து பாத்தீங்கன்னா வாங்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ ஆச்சு ரெண்டும்?
அது ரெண்டு பதினெட்டாயிரம் ஆச்சுண்ணா.
ரெண்டுமே பதினெட்டு. ஜோடி வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டுக்கு வந்து வாங்கியிருக்காங்க. எல்லாம் பால் கண்ணு தான், பொட்டை கண்ணு. பதினெட்டாயிரம். எல்லாம் ஜெர்சி குட்டி ரெண்டு வச்சிருக்காங்க. சின்ன சின்ன குட்டி தான். என்ன விலைண்ணா ரெண்டும்?
இருபத்தஞ்சாயிரம் சொன்னா.
இருபத்தி அஞ்சு ஜோடி இருபத்தி அஞ்சு சொல்றாங்க. ஸோ சொல்றாங்கன்னா அதே ரேட்டு கிடையாது, பேசினா இன்னும் கம்மி பண்ணி வாங்கலாம். இருபதுக்குள்ளே வாங்கிட்டு போகலாம். இதுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் குட்டிங்க தான். சின்ன குட்டி தான், ஒரு ஆறு மாசம் வந்து ஆகும், அவ்வளோதான். ஆறு ஏழு மாசம். ஏன்னா விலைண்ணா அது?
இருபத்தஞ்சு.
இருபத்தி அஞ்சு. இருபத்தி அஞ்சாயிரம். என்னடா இவ்வளவு ரேட் வந்து போதான்னு கேட்டீங்களா? நீங்க வந்து மார்க்கெட்ல வந்து கேட்டாலே அதே ரேட்டு தான் வந்து சொல்லுவாங்க. ஸோ வீடியோவில் ஒரு ரேட்டு, மார்க்கெட்ல ஒரு ரேட் வந்து கண்டிப்பா இருக்காது. நீங்க வந்து மார்க்கெட்ல வந்து கேட்டாலே இதே ரேட்டு தான் வந்து சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பருவத்து வர்ற ஸ்டேஜ் இதெல்லாம். என்ன விலைண்ணா அது?
நாற்பது ரூபா சொல்லுங்க.
ஆ நாற்பதா? ஓ நாற்பதாயிரம்.
கொடுக்கணும், அவனுக்கு கொடுக்கணும், இவனுக்கு கொடுக்கணுன்றாங்க. அது என்ன
கலரு நல்லா இருக்கு. நான் விலை தான் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் சொல்றாங்க.
பார்த்தா அவன் தேடிட்டு போகுது. யாரு என்ன
இல்லை இதுங்கெல்லாம் வந்து பருவத்து வர ஸ்டேஜ். வாங்கிட்டு போனால் வந்து ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ள வந்து சனைக்கு வந்துடும். ஆ நல்லா இருக்கு குட்டிங்க எல்லாமே வந்து ஹெச்எப் தான்.
போய் வாங்க, நானும் போறேன் டைம் போய் வாங்க.
கேட்டு பார்ப்போம் இது என்ன விலை சொல்றாங்கன்னுட்டு. என்ன விலைண்ணா இது? முப்பத்தி எட்டரை. முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா. வியாபாரம் வந்து பேஸ்ட் இருக்காங்க. ஒயிட்டு மூஞ்சில மட்டும் கருப்பு இருக்கு.
அதான் உண்மை. மனுஷன் திட்டா எவ்வளவு நாள் கொடுக்கறது? நீ அவனு ஒண்ணு தெரிஞ்சுயா? உன்னோட அவன் உன்னோட அவன். நான் ஒரே பேர் சொல்றேன், விட்றா. நான் வாங்கல, ஏன்னா வாங்கிதான் கூட சொல்றேன். ஆயிரம் கம்மிடா போட. அண்ணா, ரெண்டாயிரம் ரூபாய் தள்ளி கொடுக்க மாட்டேன். பால்கண்ணா. ஏய் கம்மிடா. ரெண்டாயிரம் ரூபாய் தள்ளி கொடுக்க மாட்டேன் சாமி. நீ என்ன பண்றது? ரெண்டாயிரம் ரூபாய் தள்ளி கொடுக்க மாட்டேன்.
எவ்வளோ எவ்வளோ ஆச்சு? இருபதா? இருபதுக்கு வந்து வாங்கிட்டாங்க.
எல்லாம் காம்பட்டு சூப்பரா இருக்கும்.
வந்து வாங்கிட்டாங்க போல. நான் ரேட்டுக்கு வந்து வாங்கினாங்கன்னு தெரியல, கேட்டு பார்ப்போம். நான் வாங்கிச்சேண்ணா குட்டி. இது எவ்வளோ ஆச்சு? இது பதினாலு.
நல்லா சூப்பரா தான் இந்த ஃபோன்ல கட்டி குட்டி அதிகமா
இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ்ல வந்து இருக்கு. எல்லாம் ரெண்டு கலர்ல வந்து இருக்கு. கேட்டு பார்ப்போம் என்ன விலை சொல்றாங்கன்னு. என்ன ரேட் அந்த கருப்பு? பதிமூணு தான் கொடுத்துருவீங்க. அது பதினாறு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா பதிமூணு, அது வந்து பதினாறு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஓரளவுக்கு வந்து உடம்பு இருக்கு, கொஞ்சம் மீடியம் சைஸ் குட்டி தான். இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மீடியம் சைஸ் தான். என்ன ரேட்னா அது? இருபத்தி அஞ்சு. ஸோ இருபத்தி அஞ்சாயிரம் வந்து சொல்றாங்க. உடம்பு இருக்கு கணக்குட்டிக்கு. இப்படியே ஒன்று வந்து ஆறு மாசம் வந்து வளர்க்கணும் போறதுக்கு வர்றதுக்கு. இருபத்தி அஞ்சாயிரம்.
எல்லாம் இங்க வந்து பாத்தீங்கன்னா பருவத்துக்கு வர ஸ்டேஜ் வந்து இருக்கு பாருங்க. எல்லாமே வந்து அருமையா இருக்கு. நல்லா உடம்பு நல்லா வந்து அருமையா இருக்கு. நல்லா உடம்பு. வாங்கிச்சானா? எவ்வளோ ஆச்சு?
யூடியூப்ல இருந்து நான் வாங்கி இது ஐம்பத்தஞ்சாவது நான்
ஆமாம், எவ்வளோ ஆச்சு இது? ஐம்பத்தி அஞ்சு. பல்லு போட்டுச்சா இல்ல பல்லு? ஆஹா,
யூடியூப்.
நல்லா வந்து அருமையா இருக்கு. பருவத்துக்கு வர ஸ்டேஜ் தான். ஸோ ஐம்பதுக்கு மேல வந்து ஆயிருக்கு. நல்லா நல்லா இருக்கு உடம்பு வந்து பாத்தீங்கன்னா. எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பருவத்துக்கு வர ஸ்டேஜ் இந்த சைடு வந்தாங்களா. இதுங்கெல்லாம் கொஞ்சம் ஹை ரேட் தான். இந்த சைடு வந்து பாக்குறது எல்லாமே. இது வந்து நல்லா கலரு. கேட்டு பார்ப்போம் என்ன விலை சொல்றாங்கன்னு. என்ன விலைண்ணா இது?
நாற்பத்தி ஏழு ரூபாய் சொன்னேன்.
நாற்பத்தி ஏழு. நாற்பத்தி ஏழாயிரம் பருவத்துக்கு வர்ற ஸ்டேஜ். நல்லா வந்து அருமையான கலரு. நாற்பத்தி ஏழாயிரம் விலை வந்து சொல்றாங்க. இந்த சைடு பார்க்கறது எல்லாமே வந்து ஹை ரேட்டு தான். ஸோ கம்மிக்கெல்லாம் வந்து கிடைக்காது. இன்னும் நல்லா உடம்பு இருக்கும். ஸோ அதனால வந்து ரேட் அதிகமாக தான் சொல்லுவாங்க. வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு வந்து சொல்றாங்க. இருபத்தி ஏழு, அது இருபத்தி அஞ்சு. எல்லாம் வந்து நல்லா வந்து பெரிய பெரிய குட்டியா இருக்கு. எல்லாம் வாங்கிட்டு போனா வந்து சனைக்கு வந்து ஊசி வந்து போடலாம். ஆல்ரெடி வந்து திரும்பி இருக்கலாம். ஸோ பருவத்துக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். கேட்டு பார்ப்போம். ஏ பல்லானா இது என்னன்னா?
இது ரெண்டு பல்லு என்ன அப்பதான்.
இது ரெண்டு பல்லு. அது இன்னும் பல்லு இல்லை.
அது பல்லு வைக்குது.
ஸோ ரெண்டு பல்லு வந்து போட்டு இருக்கு. நல்ல கலரு. என்ன ரேட்னா இது?
இது ஐம்பத்தஞ்சு ரூபா சொன்னா.
ஐம்பத்தி அஞ்சு. அது
அது நாற்பத்தி ஏழு சொல்லுது.
நாற்பத்தி ஏழு. சரி சரிண்ணா. ஸோ இவங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு மாடு வந்து எடுத்தோம். ஸோ மாடுன்னு கிடையாது, பருவத்துக்கு வர ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜ் தான் வந்து ஒன்று வீட்டான வந்து இருக்குது. ஸோ அது வந்து ஸோ வாங்கிட்டு போய் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்ட வந்து இருக்குது. வீடியோஸ் வந்து போட்டிருப்போம், பார்த்தீங்களா என்னன்னு தெரியல, ஷார்ட்ஸில் வந்து போட்டிருப்பேன். ஸோ இவர்கிட்ட தான் நம்ம வந்து எடுத்தோம் ஒரு கன்று. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது பக்கம் வந்து ஆகிப்போச்சு. நான் வந்து திரும்பிடுச்சு, ரெண்டு டைம் வந்து திரும்பிடுச்சு. நம்ம வந்து ஊசி வந்து போட்டோம் இப்போ. ஸோ வேணும்னா இவர் ஃபோன் நம்பர் வந்து வாங்கி தரேன், கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க, விசாரிச்சு பாருங்க. நான் எந்த ஊர்ண்ணா நீங்கள்?
நான் காவேரிப்பட்டினம் பக்கம் பையூர்ண்ணா.
பையூர் மாட்டு வியாபாரிங்க.
மாட்டு வியாபாரி.
நான் உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துருங்கண்ணா.
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தொம்பது தொண்ணூற்றி நாலு எழுபத்தி ஏழு.
தொண்ணூற்றி ஒன்பது நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தொம்போது தொண்ணூற்றி நாலு எழுபத்தி ஏழு. சரி. ஸோ வேணும் நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க. நிறைய வந்து இந்த மாதிரி குட்டி வந்து நல்ல நல்ல குட்டிகளை வந்து வாங்கிட்டு வருவாங்க. ஸோ திங்கக்கிழமை நாள் வந்து போனீங்கன்னா நல்ல குட்டி வந்து எடுக்கலாம் வீட்டுக்கிட்ட. ஸோ நம்ம எடுத்த கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இதை விட கொஞ்சம் ஹைட்டு இருக்கு. ஸோ கலர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கலர் வந்து வாங்கிட்டு போனோம் நம்ம. நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஊசி வந்து போட்டோம் பருவத்துக்கு. சரி ஓகே, இந்த வீடியோஸ் வந்து முடிச்சுப்போம். ஓரளவுக்கு வந்து பார்த்துருப்போம். ஸோ வளர்ப்பு கண்ணு எல்லா ஸ்டேஜில் வந்து பார்த்துருப்போம். வர்ற மாதிரி தான் வாங்க. ஸோ தெரிஞ்சுக்கலாம் வந்து கூட்டிகிட்டு வந்து வாங்க. மார்க்கெட்டில் தெரியாம வந்து வர வேணாம். ஒரு பெஸ்ட்டான ஒரு மார்க்கெட்டு தான். ஸோ மாடை பற்றி தெரிஞ்சுல கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு கண்ணுக்குட்டியை வந்து வாங்கி தருவாங்க கண்டிப்பாக உங்களுக்கு.